தித்திக்கும் வெள்ளத்தில் pongal பொங்கட்டும், அனைவரது உள்ளத்திலும் மகிழ்ச்சி வெள்ளம் பொங்கட்டும். வாசக உறவுகளுக்கு தமிழ்நாடு இ பேப்பர் குழுமத்தின் இனிய pongal தின நல்வாழ்த்துகள். தமிழர்களின் பண்பாட்டு பண்டிகையான pongal திருநாள் தமிழரின் வாழ்வியலோடு, குறிப்பாக உழவு தொழில் செய்து வரும் சமூகத்தோடு இணைந்து நன்றி தெரிவிக்கும் நன்னாள் ஆகும். உழவர்கள் தமது உழைப்பிற்கும் தங்களுக்கு உதவிய இயற்கை மற்றும் கால்நடைகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் இந்த திருநாளை கொண்டாடி மகிழ்கின்றனர். இனி நாமும் நமது வாசக உறவுகள் தங்களது சொந்தங்களுடன் pongal நல்வாழ்த்துக்களை பூரிப்புடன் பரிமாறி உள்ளம் மகிழ்வதை தமிழ்நாடு இ பேப்பர் யூடியூப் சேனல் வழியே பார்த்து கேட்டு ரசிப்போம். தித்திக்கும் pongal திருநாளை கொண்டாடி மகிழ்வோம். நிகழ்ச்சியில் உங்களோடு உங்கள் RJ Saraswati Senthil. Pongal தின வாழ்த்தினை தெரிவிக்க இணைகிறார் மதுரை உஷா முத்துராமன்.
எல்லோருக்கும் இனிய வணக்கம். புத்தாண்டு பிறந்திருக்கும் இந்த நேரத்தில் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். pongal நல்வாழ்த்து சொல்வதற்கு தமிழ்நாடு இ பேப்பர் ஒரு வாய்ப்பு கொடுத்ததற்கு முதலில் தமிழ்நாடு இ பேப்பர் ஆசிரியர் குழுமத்திற்கு மனமார்ந்த நன்றிகள். இந்த தமிழ்நாடு இ பேப்பரின் வாசகர்கள் அனைவருக்கும் என் தங்கை, என் அண்ணி எல்லோருக்கும் இதன் மூலம் நான் pongal திருநாள் வாழ்த்துக்களையும், பெரியோர்களுக்கு என்னுடைய நமஸ்காரங்களையும், சிறியோர்களுக்கு என்னுடைய வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது இப்படி ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்த தமிழ்நாடு இ பேப்பருக்கு மறுமுறை நன்றி சொல்லி என்னுடைய இந்த பதிவை நான் செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுதாகரை தொடர்ந்து தனது வாழ்த்தினை பகிர்கிறார் தண்டையார்பேட்டை MSR Gandhi.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் அன்பு சகோதரன் MSR Gandhi, Bharat முன்னணியின் மாநில அமைப்புச் செயலாளர். தமிழா சேனல் நேயர்களுக்கும் தமிழ்நாடு இ பேப்பர் வாசகர்களுக்கும் என் இனிய மனம் கனிந்த pongal நல்வாழ்த்துக்கள்.
pongal தின வாழ்த்தினை தெரிவிக்க இணைபவர் சென்னை TV Durairaj.
அன்புக்குரிய நண்பர்களே, உறவினர்களே, 2025ஆம் ஆண்டு தை பிறந்தால் வழிப்பழக்கம் என்று சொல்வார்கள். அதற்கு அந்த வார்த்தைக்கு ஏற்ப நாம் ஆவலுடன் தைப்பொங்கல் திருநாளை தமிழர் திருநாளாக கொண்டாடி உங்கள் உள்ளங்களில் எண்ணங்களிலும் மகிழ்ச்சி தர வேண்டும். குடும்பத்தில் உள்ள அனைவரும் நல்ல உடல்நலத்தோடு மனவளத்தோடு இருக்க ஆண்டவனை வேண்டுகிறேன். நண்பர்கள் அனைவருக்கும் காங்கிரஸ் கட்சியின் சார்பிலும் என் சார்பிலும் உங்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அன்புடன் TV Durairaj, முன்னாள் வடசென்னை மாவட்ட காங்கிரஸ் தலைவர். வணக்கம்.
நாம் கேட்டு ரசித்த அந்த வாழ்த்தினை தொடர்ந்து தனது pongal தின வாழ்த்தினை தெரிவிக்க இணைகிறார் KS Sivaji.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருமை சகோதரன் பாரத் முன்னணியினுடைய நிறுவன தலைவர் KS Sivaji பேசுகிறேன். உலகமெங்கும் வாழக்கூடிய தமிழ்நாடு இ பேப்பர்ஸ் வாசகர்களுக்கும் தமிழா சேனல் நேயர்களுக்கும் என்னுடைய இதயம் கனிந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த நன்னாளிலே நம்முடைய எல்லோருடைய வாழ்விலும் இன்பங்கள் பெருக வேண்டும், நல்லவையெல்லாம் நடக்க வேண்டும், தீயவையெல்லாம் அடியோடு அழிய வேண்டும் என்று எல்லாமல்ல முருகப்பெருமானை வேண்டிக்கொண்டு, முருகப்பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே உங்களுடைய எல்லாருடைய வாழ்விலும் இன்பங்கள் நிலைத்து நிற்க தாங்கள் எல்லோரும் சிரஞ்சீவியாக நோய் நொடியின்றி ஆயுள் ஆரோக்கியத்துடன் பல்லாண்டு காலம் வாழ இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். மீண்டும் ஒரு முறை சொல்கின்றேன், எல்லோருக்கும் இனிய தித்திக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
தனது வாழ்த்தினை தெரிவிக்க இணைகிறார் சென்னை JK Sivaganesh.
Tamil Nadu இ பேப்பருக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகில் வாழும் தமிழர்கள், மீனவ சமுதாய மக்கள், விவசாயிகள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் பாரத மக்கள் கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த இனிய பொங்கல் நல்வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்து தனது சொந்தங்களுக்கு பொங்கல் தின வாழ்த்தினை பகிர்ந்து கொள்ள இணைகிறார் மதுரவாயில் சுதாகர்.
அன்பு நண்பர்களுக்கும் அருமை சகோதர சகோதரர்களுக்கும் தமிழ் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். என்றும் அன்புடன் மா சுதாகர், அயலகணி பகுதி அமைப்பாளர், மதுரவாயில் வடக்கு பகுதி. நன்றி, வணக்கம்.
தொடக்கமாக தனது தித்திக்கும் பொங்கல் தின வாழ்த்தினை பகிர்ந்து கொள்கிறார் சென்னை கவிஞர் கௌதமன்.
தமிழா டிவி சேனல் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்று பொங்கல் நாள். பொங்கல் என்றால் ஒரு பழமையான ஒரு பண்பாட்டு நிறைந்த விழாதான் பொங்கல் விழா. பொங்கல் அந்த உழவர்கள் இருக்கார்கள் இல்லையா, நிலத்தை உழுகிற உழவர்கள் உழைப்பதற்கு அவர்களுக்கு உதவி செய்த இயற்கை, கால்நடை மற்றும் இயற்கை கடவுள் நம்மளால் அழைக்கப்படுகின்ற சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லும் வகையிலே கொண்டாடும் விழா தான் இந்த பொங்கல் விழா. இந்த பொங்கல் விழாவை தென்னிந்தியா, ஐரோப்பிய நாடுகள், மலேசியா, சிங்கப்பூர், மெர்சியக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா போன்ற நாடுகளும் மற்றும் உலகில் உள்ள எங்கெங்கே தமிழர்கள் வசிக்கிறார்களோ அங்கெல்லாம் இந்த pongal விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த pongal விழா சங்க காலத்திலும் கொண்டாடப்பட்ட ஒரு விழாவாகும். pongal விழானால அறுவடை பண்டிகைன்னா முதல்லலாம் சொல்லுவாங்க, அறுவடை பண்டிகைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆடி மாதத்திலே விதைத்து அந்த விளைச்சலை தை மாதத்திலே அறுவடை செய்வான் உழவன். அந்த ஆடி மாதத்திலே விதைத்து தை மாதத்திலே அறுவடை செய்கின்ற அந்த நிகழ்வினை தான் அறுவடை பண்டிகை என்று கொண்டாடுவார்கள். அதில் வருகின்ற பச்சரிசியை நெய், சர்க்கரை எல்லாம் கலந்து புத்தடுப்பு, புத்தடுப்பு, புது பானை, புது பானை, புத்தடுப்பு. இப்போ பண்ணுறதெல்லாம் வந்து நம்ம குக்கரில் பண்ணுறோம். அது இல்லை, புது பானையோடு புத்தடுப்பு. அதன் மூலம் வர பொங்கலை எல்லாருக்கும் கொடுத்துட்டு அவங்களும் சாப்பிடுவாங்க. இதுதான் ஒரு pongal. பொங்கலை பற்றி உழவருடைய திருநாள் தான் அது. அது பொங்கல்னு நம்ம சொல்கிறோம். மறுநாள் மாட்டுப் pongal வந்து திருவள்ளுவர் திருநாள். அது திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த உழவை பற்றி பாருங்கள். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். நான் அழகாக சொல்லியிருக்கார் பாருங்க. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், எவர் உழைக்கின்றார், உழவு தொழில் செய்கிறார், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். அதாவது உணவினை தரும் உழவினை ஒருவன் மேற்கொண்டு அதன் மூலம் எல்லாருக்கும் உலகில் உள்ள எல்லாருக்கும் உணவளித்து அவனும் உண்டு வாழ்கின்ற உழவனே உரிமை உள்ளவன் என்றும், மற்றவரெல்லாம் என்ன பணம் படைத்தும் என்ன அதிகாரம் வைத்திருந்தும் நாம் எல்லாம் தொழுதுண்டு அவர்கள் பின்னே செல்பவர் என்று ஒரு அற்புதமான உழவினை பற்றி திருவள்ளுவர்கள் மேற்கோள் காட்டியிருக்கிறார். ஆகவே இந்த உழவின் சிறப்பினை நாம் எல்லாம் உணர்ந்து உழவினை வளர்க்க வேண்டும் என்று நான் உங்கள் மொழி கேட்டுக்கொள்கிறேன். அன்பெனும் அரிசியோடு ஆண்டவனின் நல் ஆசியோடு, அன்பெனும் அரிசியோடு ஆண்டவனின் நல் ஆசியோடு, இன்பமாய் நல் சர்க்கரையோடு ஈரைந்து நிமிட கொதிப்போடு, இன்பமாய் நல் சர்க்கரையோடு ஈரைந்து நிமிட கொதிப்போடு, உரமெனும் திட உள்ளத்தோடு ஊசம் போகாத நல் வெள்ளத்தோடு, உரமெனும் திட உள்ளத்தோடு, ஊசம் போகாத நல் வெள்ளத்தோடு, எரிந்திட்ட வண்ண பானை உள் போடு, ஏற்றமுறை கலந்திட ஆகும் பொங்கலோடு. எரிந்திட்ட வண்ண பானை உள் போடு, ஏற்றமுறை கலந்திட ஆகும் பொங்கலோடு. ஐயம் தெளிந்திட்ட மனதை கொண்டிடு மனிதா, ஐயம் தெளிந்திட்ட மனதை கொண்டிடு, ஒருமை உணர்ந்திட்ட மனிதனாகிடு. ஓயாது உழைப்போரை உயர்வாக்கிடு, ஓயாது உழைப்போரை உயர்வாக்கிடு, ஔவை நெறியை உண்மையாக்கிடு, அஃதும் நன்றே உமதாக்கிடு. தமிழா டிவி சேனல் சார்பாக உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய இனிய pongal வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறோம். வணக்கம். கவிஞர் கௌதமன், சென்னை.
இதுவரை நாம் பார்த்து கேட்டு ரசித்தது வாசக உறவுகள் தங்களது சொந்தங்களுடன் பரிமாறிய pongal தின நல்வாழ்த்துகள். pongal தின வாழ்த்துக்களை சொந்தங்களுடன் உளமாற பகிர்ந்து கொண்ட அத்துணை வாசக உறவுகளுக்கும் ஏனைய நண்பர்களுக்கும் தீத்திக்கும் pongal திருநாளில் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் மகிழ்ச்சி பொங்க pongal நல்வாழ்த்துகளையும் நெஞ்சார்ந்த நன்றியினையும் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது தமிழ்நாடு இ பேப்பர் குழுமம். இதுவரை உங்களோடு உங்கள் RJ Saraswati Senthil. நன்றி.